Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் வந்து உதவித்தொகை திட்டம். அதாவது தமிழ்நாட்டில் படித்து முடிச்சுட்டு வேலையே இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமௌண்ட்டு உதவித்தொகை வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொடுக்குறாங்க. இது வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, இதுக்கு வந்து யாரெல்லாம் எலிஜிபிள், என்னென்ன தகுதி இருக்குது, எப்படி அப்ளை பண்ணணும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் இருக்குது. அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு புரியாது. அதனால் வீடியோ வந்து அப் டு எண்ட் வரைக்கும் பார்த்துக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் இந்த வீடியோக்கு கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து எந்த ஒரு வீடியோ அப்லோட் பண்ணாலுமே உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிரும். சரி வாங்க நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு உதவித்தொகை திட்டம். இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து யாரெல்லாம் எலிஜிபிள், அதாவது இதுக்கான தகுதிகள்னால் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாதவர்கள், அதாவது 10ஆம் வகுப்பு 10th படிச்சுட்டு ஃபெயிலாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபா வந்து கொடுக்குறாங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்க பாஸ் ஆனவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபா கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா +2 அதற்கு சம்மந்தமான தகுதி பெற்றவர்கள் பெறாதவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபா கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பட்டதாரிகள், முதுகலை பட்டதாரிகள் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபா கொடுக்குறாங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அதோட பட்டியல், விலைப்பட்டியல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்து அவங்க வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அமௌண்ட் வந்து மாதம் மாதம் ஏற்றி விட்ருவாங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு வேலையிலையும் வந்து இருக்கக்கூடாது. அதாவது தனியார் துறையிலையும் சரி, கவர்மெண்ட் அதாவது அரசாங்க துறையிலையும் சரி, நீங்கள் வந்து வேலைக்கே போயிருக்கக்கூடாது. படித்து முடிச்சுட்டு வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு சின்ன உதவித்தொகையாக இருக்கும், மாதம் மாதம் கொடுக்குறது. அதிகமானா கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. எதுக்காக இது வந்து கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து 10th 12th college degree படித்து முடிச்சுட்டு வீட்டில் இருப்பாங்க பார்த்தீங்களா. வீட்டில் இருந்து அவங்க வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமு, இந்த மாதிரி பேங்க் எக்ஸாமு, போலீஸ் எக்ஸாம் இதெல்லாம் வந்து அப்ளை பண்ணுறாங்க. அந்த அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் 100 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரைக்கும் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் வந்து வாங்குவாங்க, அப்ளிகேஷன் ஃபீஸு. அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட வந்து நம்ம வந்து கேட்கக்கூடாது. அந்த நோக்கத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து மாதம் மாதம் சென்ட் பண்ணுறாங்க. இதை வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து எழுதுங்க. அதுக்காக தான் சொல்லிவிட்டு இந்த மாதிரி ஸ்கீம்லாம் கொண்டு வராங்க தமிழ்நாட்டில். இது வந்து மக்களுக்கு வந்து பெரும் வரவேற்பு வந்து கொண்டு வந்திருக்கு. இது வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன தகுதிகள் இருக்கிறது வந்து இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். இது உதவித்தொகை பெறுவதற்கு தகுதிகள், ஃபஸ்ட்டு தகுதிகள் படிப்பு என்ன படிச்சிருக்கணுங்கிற தகுதிகள் சொல்லிட்டேன்.
அதான் கீழே கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் பெறாதவர்களுக்கு நான் 200 ரூபாய் சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து 12த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபா, பட்டாதாரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபா சொல்லிட்டேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக என்ன பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். பதிவு செய்த காத்திருப்பு காலம், அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட்லேருந்து 5 வருஷத்துக்கு குறையாமல் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து கம்பல்சரி. நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் போய் அந்த கார்டு எல்லாமே வச்சுருப்பீங்க. 10th முடிச்சதுலேருந்து வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. 10th, 12th, degree, diploma இந்த மாதிரி படித்தவங்க எல்லாமே வந்து அப்ளை பண்ணி அது ரினியூவல் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அந்த டிப்ளமோ சாரி அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஐடி இருந்தால் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது இருந்தால் தான் மஸ்ட்டாக வந்து அப்ளை பண்ண முடியும். அடுத்து வந்து ஆண்டு வருமானம் வந்து பார்த்திங்கன்னா 50,000க்கு குறைய இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விண்ணப்பதாரர் குடும்ப ஆண்டு வருமானம் 50,000க்கு மேற்படக்கூடாது, அதாவது 50,000க்கு மேலே போயிடக்கூடாது, 50,000க்கு குறைய இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான ஒரு இன்கம் சர்டிஃபிகேட் வந்து வேணும். அடுத்து வந்து வயது வரம்பு வந்து பார்த்திங்கன்னா வேலையற்ற உதவித்தொகை பற்றி தயாரிக்கும் நாளில் 40 வயது பூர்த்தி அடையக்கூடாது, அதாவது 40 வயசுக்குள்ளேயே இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. யாருக்கு? ஜென்ரல் கேட்டகிரிக்கு. ஆதி திராவிட பழங்குடியினருக்கு வந்து பார்த்திங்கன்னா 45 வயதுக்கு மேலே தாண்டி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே கவனமாக பார்த்துக்கோங்க. அப்ளை பண்ண போகிறவங்க வீட்டில் உள்ள அக்கா, தங்கச்சி, அண்ணா அவங்களுக்குலாம் அப்ளை பண்ண போகிறவங்க கவனமாக பார்த்துக்கோங்க. இதற்கான லிங்க் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. அதை கிளிக் பண்ணி நல்லா ஒரு தடக்க 1 or 2 times நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இருப்பிடம், விண்ணப்பதாரர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலே வந்து தான் படிச்சிருக்கணும், தமிழில் தான் படிச்சிருக்கணுங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை நான் வந்து தமிழ்நாட்டில் படிக்கலை அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பெற்றோர் அல்லது அவங்களுடைய காப்பாளர் அவங்க வந்து 15 ஆண்டுகளுக்கு குறையாமல் தமிழகத்தில் வசிப்பவராக இருக்க வேண்டும். அதாவது உங்களுடைய அம்மா அப்பா வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலே இருந்திருக்கணும் 15 வருஷத்துக்கு அப்படிங்கிறத வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து வேலைவாய்ப்பின்மை, விண்ணப்பதாரர் அரசு துறை நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேலை வாய்ப்புக்கே போகாமல் இருந்திருக்கணும், வீட்டிலேயே இருந்திருக்கணும், விஐபின்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி தான் விஐபியாகவே இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து பள்ளி கல்லூரிகளுக்கு அன்றாட செல்லும் பயிலும் மாணவர் மாணவிகள், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து ரெகுலர் கோர்ஸில் மட்டும்தான் 10th 12th ஸ்கூல்லாம் படிச்சிருக்கணும். இந்த கரஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, தொலைதூர கல்வி, அப்புறம் நிறைய பேர் வந்து அந்த டுடோரியல் காலேஜ்னு சொல்லுவாங்க, காலையில் போயிட்டு மதியம் வீட்டுக்கு போகிறது, அந்த மாதிரி இது வந்து படிச்சிருக்கக்கூடாது. ரெகுலராக ஸ்கூலில் போய் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி நீங்கள் வந்து அந்த கரஸில் படித்தது இந்த மாதிரி தொலைதூர கல்வியில் படிச்சேங்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து இந்த பணம் வந்து கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே பயன்பெற்றவர்கள், ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்ட 1993இல் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ள வேலைவாய்ப்பற்றோர் நிவாரணத் திட்டம் கீழ் பயன்பெற்ற மனுதாரர்களுக்கு இப்புதிய வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை திட்டம் கீழ் நிர்ணயம் செய்யப்படுகிற வயது வரம்புக்குட்பட்டு வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை பெற தகுதியுடையவர் ஆவர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க டீட்டெயிலாக. விண்ணப்பித்தல் மற்றும் தொடர்ந்து பயனுவது பற்றி விவரம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஃபுல்லாக இதெல்லாம் படிச்சேன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோ வந்து இப்படி 10 நிமிஷத்துக்கு மேலே போகும், அப்புறம் உங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். நான் வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன் எப்படி இந்த அப்ளை பண்ணணுங்கிறத. இதான் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மு. இதுக்கான லிங்க் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ கீழேயே கொடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் வந்து இப்போ பண்ண வேண்டாம். அந்த லாக்டவுன், அதாவது 144லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் தனியாக வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா மாதம் வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபாயிலேருந்து 600 ரூபா வரைக்கும் கிடைக்குது. அதனால் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ண நம்ம வந்து குறைஞ்சி போயிட மாட்டோம். அதனால் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் வந்து போயிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து இது வந்து எங்கே கொடுக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல் பண்ணி கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு தகவல் தொடர் அறியும், அதாவது தகவல் சொல்லுவாங்க அதில் அந்த ஆஃபீஸில் போய்ட்டு நீங்கள் போய் கேளுங்க. இது வந்து இங்கே ஃபில் பண்ணிவிட்டு எங்கே போய் கொடுக்கணும், சப்மிட் பண்ணணுங்கிறத வந்து கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க டீட்டெயில்ஸு. அதை போய் நீங்கள் வந்து அவங்கள்ட்ட சப்மிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் எல்லாமே கேட்பாங்க. அதெல்லாமே கொடுத்துருங்க. என்னென்ன தேவை அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. விண்ணப்பதாரர் பெயர், அப்பா அம்மா, டேட் ஆஃப் பர்த்து, அடுத்து வந்து 10th 12th படிச்சிருக்கீங்களா அதுக்கான இது கேட்பாங்க. அடுத்து வந்து வங்கி பெயர், அதாவது பேங்க் பாஸ்புக்கோட ஜெராக்ஸ் கேட்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எந்த இனத்தை சேர்ந்தவர், அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு கேட்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட்டு கேட்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அலுவலக பயனுக்குள் மட்டும், இதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க யூஸ் பண்ணிக்கிறது, இதெல்லாம் விட்டுருங்க. அடுத்து இதெல்லாம் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து உதவித்தொகையை உயர்த்தி வழங்குதல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆஃபீஸர்கள் வந்து ஃபில் பண்ணுறது. அடுத்து வந்து வருவாய்த்துறை சான்று, இந்த சான்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதை ஃபில் பண்ணி வருவாய்த்துறை அந்த ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு இந்த இடத்துல சைன் வாங்கி நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அலையிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் ஒரு நாள் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணிங்கனாலே போதும், அவங்க வந்து எல்லாமே நீங்கள் வந்து பண்ணி முடிச்சிட முடியும். பண்ணி முடிச்சுட்டு எல்லாமே கரெக்டாக ஃபார்ம் வந்து ரெடியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் போய் கலெக்டர் ஆஃபீஸில் போய் கொடுங்க. கண்டிப்பாக அந்த ஃபார்ம் சப்மிட் ஆனப்பட்டு உங்களுடைய நெக்ஸ்ட் மந்த்லேருந்து உங்களுக்கு வந்து அவங்க நீங்கள் என்ன தகுதி படிச்சிருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து அவங்க வந்து அனுப்பிச்சி வைப்பாங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த விஷயம் வந்து நிறையா தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து தெரிகிறது கிடையாது. அதனால் நீங்கள் வந்து நல்லது செய்யணும்னு நோக்கத்தில் இருந்தீங்கன்னா ஒரு 2 பேருக்காவது இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின ஏதாவது கருத்துக்கள், எனி டவுட் இருந்தால் அந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஒன்று உருவாக்கியிருக்கோம். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேயும் வந்து நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறாங்க, உடனுக்குடனே வந்து ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, இதுபோல் ஒரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.